வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா அத்தோ கடையில் இருக்கும் மசாலா முட்டை வீட்லேயே நம்ம எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். தேவையான அளவு முட்டை நம்ம எடுத்துக்கிறோம். இப்போது அதுக்கு தேவையானது பொரித்த வெங்காயம், கொத்தமல்லி, பொரித்த பூண்டு, காஞ்ச மிளகா அரைச்சது, எண்ணெய், அடுத்தது என்னென்னு பார்த்தா புளி தண்ணி, அதுக்கப்புறம் லெமன். இதுதான் இதுதான் மெயின் பொருள். நம்ம அது இது எப்படி செய்ய போகிறதுன்றதை நம்ம பார்க்க போகிறோம். செய்முறையை நம்ம முட்டையை அவிச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு நம்ம குக்கரில் போட்டு வச்சாச்சு. ஒரு ரெண்டு விசில் வர அளவுக்கு நம்ம வைக்கணும். குக்கரில் போட்டாச்சு. இப்போ பொடியாக கட் பண்ண வெங்காயத்தை நம்ம எப்படி பொரிச்சு எடுத்துக்குது, பொடியாக கட் பண்ண பூண்டு எப்படி பொரிச்சு எடுக்குதுன்னு பார்க்கலாம். புளி அது வரையும் ஊறட்டும். முதல்ல ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிப்போம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம அந்த பொடியை கட் பண்ண வெங்காயத்தை அதில் போடுவோம். எண்ணெய் சூடாயிடுச்சான்னு பார்க்கலாம். பொடியாக கட் பண்ண வெங்காயத்தை போட்டாச்சு. நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு நம்ம அதை வந்து வறுத்து எடுக்கணும். அது கொஞ்சம் நேரம் ஆகும். அதுக்குள்ளே நம்ம புளியை கரைச்சி எடுத்துக்கலாம். நமக்கு தேவையான அளவுக்கு வந்து புளியை கரைச்சி எடுத்துக்கலாம். நாங்கள் ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது முட்டை போட்டிருக்கோம். அடுத்தது வந்து கொத்தமல்லி கழுவி எடுத்துக்கலாம். வெந்துச்சான்னு பார்ப்போம். கொத்தமல்லி பொடிசாக கட் பண்ணி வச்சுப்போம். பூண்டும் வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா ம் எல்லாம் பொன்னிறமாக வர அளவுக்கு நம்ம பூண்டு வறுத்து எடுத்துக்கலாம். பூண்டு எதுக்காகன்னு பார்த்தா முட்டை சாப்பிட்டா நமக்கு வாயு பிரச்சனை, கேஸுன்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம பூண்டு நம்ம ஆட் பண்ணுறது நல்லது. பூண்டு நல்லா வெந்து வந்துச்சு பொன்னிறமாக. நல்லா குவாலிட்டியான காஞ்ச மிளகாவை நம்ம எடுத்துக்கலாம். எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நம்ம அரைச்சி எடுத்துப்போம். நல்லா பவுடராக இருக்கிறதும் நம்ம அரைச்சிப்போம். இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கலாம். முட்டை வெந்துச்சுன்னு நினைக்கிறேன். ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறமா முட்டையை எடுத்துடலாம். இப்போ முட்டையை நம்ம வந்து உரிச்சு அரைச்சாச்சு. இப்போ நம்ம தேவையானது எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எப்படி இருக்குன்னு நம்ம டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். நமக்கு தேவையானது எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. அவிச்ச முட்டை, கொத்தமல்லி, பூண்டு, வறுத்த வெங்காயம், எலுமிச்சை, புளி தண்ணி எல்லாமே அந்த கடையில் கொடுக்குற மசாலா எல்லாமே நம்ம வீட்டில் இருந்தபடியே நல்ல டேஸ்ட்டாகவும் ஆரோக்கியமானதும் நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம எப்படி சாப்பிட்டு டேஸ்ட் இருக்குன்னு சொல்ல போகிறோம்.
ம்.
அவிச்ச முட்டையை கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதில் நமக்கு தேவையான அளவுக்கு வெங்காயமும் பூண்டும் வச்சுக்கலாம். மூணாவதாக காஞ்ச மிளகாய் வச்சுக்கலாம். கொஞ்சம் அந்த புளிப்பு தன்மை இருக்கிறதுக்காக அந்த காஞ்ச மிளகாய் மேலேயே நம்ம வந்து இந்த புளி தண்ணி கொஞ்சம் கொடுத்துக்கலாம். புதினா வச்சு கொத்தமல்லி வச்சு கொஞ்சம் எண்ணெய் அரை ஸ்பூன் தான் கொடுக்கணும், நிறைய வேணாம், நமக்கு திக்கட்டுற மாதிரி ஆகிடும். கடைசியாக ஃபினிஷிங் டச்சாக எலுமிச்சை வந்து எலுமிச்சை கொஞ்சம் தாராளமாக போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம அந்த புளிப்பு தன்மை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு.
அதான் கொடுக்குற அப்படி.
வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அதில் வேறு போடுறாங்க அதுக்கு. ஐயய்ய.
டேஸ்ட்டு உண்மையிலேயே அல்டிமேட்டாக இருந்துச்சு, நல்லா தான் இருந்துச்சு. Thank you, bye.